நாம் தெளிவோட இருக்கணும்னு சொன்னால் நாம் வழிபட வேண்டிய ஒரே கடவுள் சிவன், முருகன். நான் மீண்டும் சொல்றேன், சிவபெருமான் வேறு முருகன் வேறு கிடையாது. ஒரு நம்முடைய நாணயத்தை எடுத்துட்டோம்னா, ரூபாயை எடுத்துட்டோம்னா, நான் ஒரு பக்கம்தான் செல்லுவேன், அடுத்த பக்கத்தை செல்ல வைக்க மாட்டேன்னு சொன்னா அது செல்லாத காசு. இல்லை இல்லை எனக்கு ஒரு பக்கம் தே போதும், அடுத்த பக்கம் தேவையில்லை. அதனால தான் எல்லா கோயிலும் போனால் தெரியும், முருகப்பெரு சிவபெருமானுக்கு பின்னாடி முருகன் இருப்பார். நீங்கள் அதனால தான் முருகனையும் சிவனையும் பிரிக்கவே முடியாது. இதான் வேல் வடிவம். இந்த வேலை ரெண்டாக சேர்த்தா இப்போ பாருங்க, இந்த இப்படி கை கூப்பினா வேல் மாதிரி தெரியும். இதுதான் வேலுடைய வடிவம். இது சிவன், இது சுப்பிரமணியனாகிய முருகன். இது ரெண்டையும் சேர்த்தால்தான் நியூட்ரான், புரோட்டான். அப்போ எலக்ட்ரான் யாரு? அவள் தான் அன்னை பராசக்தி. நியூட்ரானும் புரோட்டானும் எலக்ட்ரானும் சேர்ந்தால் அது வேலை செய்யும். இப்போ நல்ல மைக் இருக்கு, பிரமாதம், உள்ளுக்குள்ள பேட்டரி இருக்கணும், மேலே கவர் இருக்கணும், ஆனால் எலக்ட்ரிக் வரணும். அதுதான் யாரு? சுடரோ சிவபெருமான், சூடு பராசக்தினார். நீங்க வெளிச்சம் சிவபெருமான் தான், அதுல இருக்கிற சூடு யாரு? அன்னை பர அன்னை பறை, நம்முடைய பராசக்தி உமையவள், நம்மையாளும் இமையவள் அன்னை காமாட்சியினுடைய அருள்தான் அங்க சூடாக இருக்கிறது.